10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கடலூரில் கண்டுபிடிக்கப்பட்ட பழங்கால சிற்பம் பெரும் ரகசியத்தை உடைத்துள்ளது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த தென்பெண்ணை ஆற்றை ஒட்டியுள்ள எனதிரி மங்களம் கிராமத்தில் சில நாட்களாக தொல்லியல் ஆய்வாளர்கள் ஆய்வு நடத்தி வந்தனர். அப்போது பழங்கால சிலை ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. தொல்லியல் ஆய்வாளர் இமானுவேல், வரலாற்று ஆர்வலர்கள் மோகனகண்ணன், ரவீந்தர், சாமுவேல், டேவிட் ராஜ்குமார் ஆகியோர் இணைந்து மேற்கொண்ட ஆய்வில் சங்ககால அகல் விளக்கு, குறியீடு பொறித்த ஓடுகள், உடைந்த கெண்டி மூக்கு பானை என பல தொல்லியல் பொருட்களும் பல்லவர் கால விநாயகர் சிற்பமும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த விநாயகர் சிற்பம் 3 அடி உயரமும் 95 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. இதுகுறித்த தகவல் கொடுக்கப்பட்டதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் அப்பகுதிக்கு வந்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் பக்தி இலக்கிய காலங்களில் தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு இருந்து வந்ததாக கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது பல்லவர் காலத்தைச் சேர்ந்த விநாயகர் சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பக்தி இலக்கியத்திற்கு முன்னேயே தமிழகத்தில் விநாயகர் வழிபாடு இருந்தது என்ற உண்மை வெளிவந்துள்ளது.